Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். தெர்மாமீட்டர் எல்லாருமே யூஸ் பண்றோம். நமக்கு ஏதாவது ஒரு ஃபீவர்னு வச்சுக்கோங்களேன், உடனே தெர்மாமீட்டர் வச்சு நம்மளுடைய பாடி டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்கு அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க இல்லையா? அதுக்குள்ள இருக்கிற ஒரு லிக்விட் பேர் தான் மெர்க்குரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ். ஆனா அந்த மெர்க்குரியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள பிராண்டியை தான் யூஸ் பண்ணிருக்காங்களாம். ஸோ பிராண்டி உள்ள இருக்கிறதுனால நம்மளுடைய டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத அதுவும் முடிஞ்ச அளவுக்கு அக்யூரேட்டா காட்டியிருக்கு. அனிமல்ஸ்ல நிறைய வகைகள் இருக்குல்ல, அப்படிப்பட்ட அனிமல்ஸ் எல்லாமே யான் பண்ணுது இல்லையா, அதாவது கொட்டாய் விடுது இல்லையா, இது எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கு. அதோடைய பிரெயின் எந்த சைஸ் இருக்கோ அந்த அளவுக்கான லாங் லாஸ்டிங்கா அது கொட்டாய் விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய அனிமல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமா கொட்டாய் விட்டுக்கிட்டே இருக்கும். இதுக்கு ரீசன் என்ன, அதோடைய பிரெயின் பெருசு அப்படின்னு அர்த்தம். ஸோ அனிமல்ஸோடைய யானிங்கை வச்சு அதோடைய பிரெயினை நம்மளால கால்குலேட் பண்ண முடியும். ஒவ்வொரு செகண்ட்ஸுக்கும் நம்மளுடைய கண்ணு 50 தடவை மூவ் ஆகுது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அதாவது சின்ன சின்ன மைன்யூட் ஆக்ஷன்ஸும் கண்ணு மூவ் ஆகுறதுல கணக்குல வரும். ஸோ அந்த வரிசையில ஒவ்வொரு செகண்டுக்குமே நம்மளுடைய கண்ணு 50 தடவை மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரே ஸ்கூல் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஹவாய் ஸ்டேட் தான். இங்க ஒரே ஸ்கூல் தான் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. என்னதான் அங்க பாப்புலேஷன் அதிக அளவுல இருந்தாலும் ஆனா ஒரே ஸ்கூல் தான் இருக்கு டிஸ்ட்ரிக்ட்ல அப்படின்றது அந்த பீப்புள் எல்லாருக்கும் பெரிய டிராபேக்காகவும் தெரியல. ஸோ அதனால இது அப்படியே கண்டினியூ பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. பாலை தயிராக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். பாலை சுட வச்சு அதுக்கப்புறமா அதுக்கு பெற ஊத்தி அதுக்கப்புறமா தான் தயிராக்குறோம். ஆனா நீங்க என்னதான் தலைகீழா நின்னாலும் ஒட்டகத்துடைய பால் மட்டும் தயிரே ஆகாது அப்படின்ற மாதிரியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஒட்டகப்பால் இது வரைக்கும் நான் குடிச்சதில்லை, யாராவது குடிச்சிருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. யூஎஸ் கோஸ்ட் கார்ட்ஸால நிறைய பீஜன்ஸ் ட்ரைன் ஆயிருக்கு. அதாவது புறா எல்லாத்தையுமே அவங்க ட்ரைன் பண்ணிருக்காங்க. ரீசன் என்னன்னா கடல்ல அவங்க நிறைய இடங்களை தப்பிச்சு போகணும் அப்படின்னு வழி தெரியாம மாட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக எப்பப்பெல்லாம் போறாங்களோ அப்பெல்லாம் புறா கூட்டிகிட்டே போயிருக்காங்க. அதுவும் சூப்பரா ட்ரைனா இருக்கு. இன்கேஸ் அவங்க வழியை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா புறாவை பறக்க வச்சு அவங்க எங்க ரீச் ஆகணுமோ இல்ல பக்கத்துல என்ன ஒரு இடம் நம்ம பாதுகாப்பா இருக்க முடியுமோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு புறா ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு அந்த டைம்லயே. நயாகரா ஃபால்ஸ் பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும். அப்படிப்பட்ட நயாகரா ஃபால்ஸை 1859ல முதல் முறையா ரோப்லயே கிராஸ் பண்ணிருக்காங்க. அதாவது டைட் ரோப்பை வச்சு கிராஸ் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் அப்பவே பயங்கர சென்சேஷனலா இருந்துச்சு. இதை வச்சு நிறைய பேர் ட்ரையும் பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஆபத்து தான் மிஞ்சுது. பட் எனிவேஸ் பெரிய விஷயம் தான் இந்த நயாகரா ஃபால்ஸை கிராஸ் பண்றது அப்படின்றது. அதை 1859லயே பண்ணிருக்காங்க அப்படின்றது இன்னும் பெரிய விஷயம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.